على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. صدق الله العظيم. அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்கிற இந்த பகுதியை காணுகின்ற கண்ணியமிக்க நேயர்களே, நாள்தோறும் நல்ல சிந்தனைகளை யோசிக்கிற நமக்கு இன்றைக்கும் கூட ஒரு அற்புதமான சிந்தனை. ஒரு தாய், சின்ன வயதுடைய தாய், உடல்நலம் சரியில்லாத தன் குழந்தைக்காக வேண்டி நேர்ச்சை செய்து கொள்கிறார். நேர்ச்சை நல்லோர்கள் செய்கிற நல்ல நேர்ச்சை. யாரெல்லாம் என் பிள்ளைக்கு சரியில்லாமல் இருக்கின்ற இந்த உடல் குறைவிலே இருந்து நீ மட்டும் ஷிஃபாவை, ஆஃபியத் என்கிற ஆரோக்கியத்தை நீ கொடுத்து விட்டால் உனக்காக நான் 3 நாள் நோன்பு வைக்கிறேன் என்று நேர்ச்சை செய்து கொள்ளுகிறார். நற்காரியங்களுக்காக ஏதேனும் தொழுவதாகவும் நோன்பு நோட்புவதாகவும் தர்மங்கள் செய்வதாகவும் இப்படியெல்லாம் நேர்ச்சை செய்து கொள்ளுவது நல்லோர்களின் அடையாளம். இந்த நேர்ச்சைகள் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் துஆக்களாக மாறி நடக்க இருக்கிற விபரீதங்களிலே இருந்து பாதுகாக்கவும் அல்லது நமக்கு சேர வேண்டிய நன்மைகளை கொண்டு சேர்க்கவும் பெரிய அளவில் உதவும் என்பதில் சந்தேகமில்லை. ஆக இந்த தாய், ஏழை தாய், நேர்ச்சை செய்து கொள்ளுகிறார், தன் பிள்ளைக்கு உடல் நலம் கிடைத்தால் 3 நோன்பு வைப்பதாக. அல்லாஹுவும் அதே போன்று ஏறத்தாழ கொடுத்து விட்டான். காரணம், அவன் பலமுறை அவனை கேட்கிற செய்தி தானே. உங்களில் யாராவது உடல் நலம் சரியில்லை என்று என்னிடத்தில் கேட்பவர்கள் உண்டா, நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் தருகிறேன். ஹல் மிம் முப்தலன் ஃபஉஆஃபீஹி. துன்யாவினுடைய இந்த முதல் வானத்திற்கு வந்து நின்று கொண்டு இறைவன் ஒவ்வொரு நாளும் அழைப்பதாகவே ஹதீசுகளில் வருகிறது. உங்களில் மன்னிப்பு தேடுவோர் உண்டா, மன்னிக்கிறேன். உங்களில் ஏதேனும் ரிசுக்கு தேடுவோர் உண்டா, தருகிறேன். ஹல்மிம் முப்தலன் ஃபஉஆஃபீஹி. உங்களில் ஏதேனும் ஒரு துன்பத்திற்கு உள்ளாகி பாதிக்கப்பட்டவர்கள் என்னிடத்தில் கேட்கிறீர்களா, உங்களுக்கு நான் அதற்கான ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை தருகிறேன் என்று அல்லாஹுவே சொல்லுவதால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த ஏழை தாயினுடைய நேர்ச்சியையும் கூட அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். பொதுவாகவே துஆக்கள் அல்லாஹுவை சென்றடையும். அதுவும் தாய்மார்கள் தங்கள் மக்களுக்கு துஆ செய்தால் நேராக அரிசிக்கே போய்விடும்.
அரிசை உடையவனிடத்திலேயே போய்விடும். தன் பிள்ளைகளுக்காக தாய் கேட்கிற துஆவை அல்லாஹ் திருப்பி அனுப்புவதில்லை. காரணம், அவன் பல நூறு தாய்மார்களுக்கு ஒப்பானவன். ஒரு தாயினுடைய இரக்கம் மற்றும் அன்பு சிந்தனையில இருந்து அந்த பிள்ளைக்கான துஆ எவ்வளவு ஆழத்தில் வரும் என்பதை அல்லாஹ் தெரிந்து வைத்திருக்கிறான். அதனாலே தான் தாயின் துஆ ரொம்ப பெரியது. இன்னமும் சொல்லுவதென்றால் பத்துஆ அதை விட பெரியது. ஒரு தாய் நமக்கு நன்மை கேட்டாலும் அரிசிக்கு போய்விடும். நமக்கு ஏதாவது வாய் திறந்து அவள் தகாத வார்த்தை சொன்னாலும் அரிசை தாண்டி போய்விடும். அதனால் தான் தாயின் துஆக்கள் நல்ல துஆக்களானாலும் பத்துவாக்களானாலும் மிகுந்த நமக்கு கவனம் இந்த விஷயங்களில், இந்த துஆக்களில் தேவை. ஹைர், நேர்ச்சையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். பிள்ளைக்கு ஷிஃபாவை கொடுத்து விட்டான். 3 நோன்பில் முதல் நோன்பு வைத்திருக்கிறார்கள். சாதாரண துஆவே கபூலாகிவிடும் என்றால் அதுவும் இந்த பெண் யார் தெரியுமா? உலகத்தின் உயர்ந்த குடும்பத்து பெண், உலகத்தின் உயர்ந்த குடும்பத்து பெண். மற்றொரு வார்த்தையில் சொல்லுவதானால் சுவனத்தின் தலைவி. இன்னொரு வார்த்தையில் சொல்லுவதானால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈரல் குலை துண்டு என்ற வர்ணனை இவர்களுக்கு ஹதீஸு கிதாபுகளில் உண்டு. ஆம், நீங்கள் யூகிக்கிற அதே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நேர்ச்சை செய்த அந்த 3 நோன்பில் முதல் நோன்பு வைத்திருக்கிறார்கள். இஃப்தாருடைய நேரம் நெருங்குகிறது, சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை. மனைவி என்னுடைய நோன்பு திறக்கிற இஃப்தாருக்கு ஏதேனும் ஏற்பாடு செய்து தர வேண்டிய பொறுப்பிற்கு உள்ளாகி இருக்கின்ற ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடத்தில் அப்போது காசு இல்லை. வெகு காலங்கள் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்தவள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பது நமக்கு நம்புவதற்கு சிரமமாக சங்கடமாக இருக்கலாம். உண்மை, உழைப்பால் உயர்ந்த உத்தமர்களின் வரிசையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு உண்டு. எதுவும் காசு இல்லாததால் தன்னுடைய உருக்கு சட்டையை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் அடகு வைக்க போய்விட்டார்கள், அடமானம் வைக்க போய்விட்டார்கள். உருக்கு சட்டையை அடமானமாக வைத்துக்கொண்டு அடகு கடைக்காரன் கொடுத்த கொஞ்ச காசுகளில் கோதுமையை வாங்கி கொண்டு ரொட்டி சுடுவதற்கு தேவையான தயாரிப்புகளோடு வீட்டிற்கு வந்தபோது அன்பு கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடத்தில் இருந்து கோதுமையை வாங்கி மாவு பிசைந்து ரொட்டி சுடுவதற்கு தயாராவார்கள். நோன்பின் பிற்பகுதியில் இஃப்தாரை எதிர்நோக்கி காத்திருக்கிற ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் அத்தனை பேரும் அவரவர்களின் வீட்டு பணிகளை அவர்களே பார்ப்பார்கள். மாவு பிசைதல், பால் கறத்தல், வீடு கூட்டுதல், வீடு சுத்தம் செய்தல், ஏனைய நிறைய பணிகள்.
நாங்கள் வேலை செய்பவர்கள் அல்ல என்று சொல்லக்கூடிய நவீன காலத்து பெண்கள், கடமை என்று அது இல்லாவிட்டாலும் கூட பெண்களுக்கே உரித்தான பழக்க வழக்கங்களும் பண்பாடும் நபிகளாரின் குடும்பத்தில் எப்படி இருந்தது என்பதை கொஞ்சம் பாருங்களேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு உட்பட அத்தனை மனைவிமார்களும் மாவு அரைப்பதிலே இருந்து அடுப்பு ஊதும் வரை அந்த பெண்கள் பொறுப்பு அனைத்தையும் செய்திருக்கிறார்கள். இது ஏதோ அடிமைத்தனம் என்று நினைக்க வேண்டாம், ஆணாதிக்கம் என்று நினைக்க வேண்டாம். ஒரு நல்ல கூட்டுறவான குடும்பத்தில் ஒத்துப்போகக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கின்ற வேலைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கூட்டு வாழ்க்கை அதுதான். ஹைர், விஷயம் என்னவென்றால், கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு வாங்கி வந்த கோதுமையை பிணைந்து பிசைந்து மாவாக்கி அதில் ரொட்டி சுட்டு இஃப்தாருக்கு சகிதம் எல்லா தயாரிப்புகளோடு நோன்பு திறக்க அமருகிற போது வாயிலிருந்து குரல், வாயிலிருந்து சப்தம் வருகிறது, பசிக்கிறது, ஏதாவது எனக்கு உணவு தாருங்கள். வீடு நுபுவத்தின் வாசம் அடிக்கும் வீடு அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய பிள்ளைகளும் மருமகனும் பேரப்பிள்ளைகளும் வாழும் வீடல்லவா? வந்து பார்த்தார்கள். உண்மையாகவே கொடுப்பதற்கு தகுதியான ஒரு நபர் அங்கு நின்றிருக்கிறார். பசியினால் கேட்கிறார். சுட்ட ரொட்டிகள், இஃப்தாருக்கு வாயிலை கொஞ்சம் வைத்து கொள்ளுவதற்கான ஒன்றிரண்டு துண்டு போக எல்லாம் அந்த யாசகனுக்கு போய்விட்டது. உயர்ந்த மனிதர்களுடைய உயர்ந்த குடும்பங்களினுடைய போங்கு இப்படித்தான் இருக்கும். தங்களை அழித்து கொண்டு பிறரை வாழ வைப்பவர்கள். வாசற்படியிலே வந்து நின்ற யாசகரை இல்லை என்று சொல்லவோ அல்லது நாங்களே அடமானம் வைத்து மாவு வாங்கி இருக்கிறோம் என்று பேசுகின்ற வியாக்கியானமெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. கொடுத்து விட்டார்கள். 3 நோன்பு, இரண்டாவது உங்களுடைய யூகம் சரிதான். அதே போல ரொட்டியை சுட்டு அமர்ந்திருக்கிற போது வெளியிலே குரல் மீண்டும். இது குரல் அல்ல, அழுகுரல். வந்து பார்த்தால் சிறுவன், சின்ன பையன். விசாரித்தால், இன்னமும் விசாரித்தால் சாப்பிட்டு பல நாட்களான சிறுவன். இன்னமும் விசாரித்தால் அவன் ஒரு யத்தீமான சிறுவன். அம்மல் யத்தீம ஃபலா தக்ஹர், குர்ஆன் சொல்லுகிறது, யத்தீமை விரட்ட வேண்டாம், நீங்கள் விரட்ட வேண்டாம். யத்தீமும் நானும் இப்படி இருப்போம் என்று விரல் கோத்து காட்டியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அழுகுரலோடு நாள் பசியினால் சாப்பிட்டு பல நாளான அந்த யத்தீமினுடைய கையிலே இரண்டாவது நாள் ரொட்டிகளும் போகும். மூன்றாவது நாளும் இப்படித்தான் இருந்திருக்கும் என்கிற நம்முடைய யூகம் சரியானது. மூன்றாவது நாளும் உதவி செய்வதற்கு மிகவும் தகுதியுள்ள ஒரு வழிப்போக்கரான முசாஃபிர் வந்து நிற்கிற போது கொடுத்து விடுவார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, அம்மஸ்ஸா இல ஃபலா தன்ஹர், நீங்கள் யாசகர்களை கேட்டு வரக்கூடியவர்களை விரட்ட வேண்டாம். அன்பு வார்த்தைகளாலோ அல்லது தன்னிடத்தில் இருப்பவைகளாலோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு. அதிலும் மனைவிமார்கள் கணவனின் காசிலிருந்தும் அல்லது தன் காசிலே இருந்தும் அவர்களிடத்தில் சொல்லிக்கொண்டு செய்யக்கூடிய தர்மங்களில் கணவனுக்கும் சரிகூலி, மனைவிக்கும் சரிகூலி. காசு சம்பாதித்தவன் கணவன் என்றாலும் அதை வறியவர்களுக்கு எடுத்து கொடுக்கிற மனைவிக்கு கணவனுக்கும் சரி கூலி கிடைக்கும். யாரும் யாருடையதும் குறைக்கப்படாது. இது ஹதீஸில் வரக்கூடிய செய்தி. கணவனின் அனுமதியோடு தர்மம் செய்தால் மிக அதிகமான கூலி. கணவனை கேட்க இல்லை, ஆனாலும் இவளுக்கு தெரியும் இதையெல்லாம் கொடுத்தால் நம் கணவர் எதுவும் சொல்ல மாட்டார் என்று தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலைகளில் வழங்கினால் அதற்கு இன்னமும் கூலி. மனைவிகளும் தர்மம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள். பெண்களில் தர்மம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடமிருந்தும் ஆயிஷா அம்மையாரிடமிருந்தும் நிறைய பெண்கள் படித்துக் கொள்ள வேண்டும். வாரி வாரி வழங்கக்கூடிய இஃப்தாரின் நேரத்தில் பசிக்கிற அந்த கோர பசிக்கு இடையிலேயும் சுட்ட ரொட்டிகளை, அதுவும் அடமானம் வைத்து பெற்றுவிட்டு வந்த மாவினுடைய ரொட்டிகளை தூக்கி வாரி வழங்குவதென்றால் எவ்வளவு விசாலம் படைத்த இதயம் இருந்திருக்க வேண்டும். தாய்மார்களுக்கு தர்ம சிந்தனை தேவை என்பதை இந்த நிகழ்ச்சி நன்றாக உணர்த்தும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய குடும்பத்து பெண்களுக்கும் நல்ல உணவுகளை, நல்ல பதார்த்தங்களை, நல்ல காசு பணங்களை வறியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, எத்தீம்களுக்கு வழங்குவதற்குள்ள நல்ல விசாலமான மனத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
محمد. اللهم صل على سيدنا.